அனைவருக்கும் வணக்கம். என்ன எல்லாரும் புத்தக கண்காட்சிக்கு கிளம்பிட்டீங்களா? எஸ், கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடுங்க. இதுல நான் என்னென்ன சொல்ல போறேன் அப்படின்னா, எந்த ஊர்கள்ல புத்தக கண்காட்சி நடக்குது, எந்த நாட்கள், அப்புறம் எந்த இடத்துல நடக்குது. அது மட்டும் இல்லாம புத்தக கண்காட்சியில போயிட்டு எந்த புக் வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னா ஒரு பத்து கிளாசிக்கான தமிழ் புத்தகங்கள் பத்தியும் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் எந்தெந்த ஊர்ல நடக்குது அப்படிங்கறத பார்த்தலாம். முதல்ல எந்த ஊர் அப்படின்னா நாமக்கல். நாமக்கல்ல எந்த நாள்ல இருந்து எந்த நாள் வரைக்கும் நடக்குது அப்படின்னா பிப்ரவரி ஒன்ல இருந்து பிப்ரவரி டென் வரைக்கும் நடக்குது. எந்த இடத்துல நடக்குது அப்படின்னா கொங்கு வேளாளர் திருமண மண்டபம் பரமத்தி சாலையில நடக்குது. நாமக்கல் மக்களை நீங்க இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி ஒன்ல இருந்து டென்குள்ளதான் உங்க ஊர்ல நடக்குது. எங்க அப்படின்னா கொங்கு வேளாளர் திருமண மண்டபம். அடுத்தது பெரம்பலூர் மக்கள் உங்களுக்காக. உங்களுக்கு என்னையில இருந்து என்னைக்கு வரைக்கும் book fair நடக்குது அப்படின்னா ஜான்வரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து பிப்ரவரி நைன் வரைக்கும் தான். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, சீக்கிரம் கிளம்பும். உங்க ஊர்ல புத்தக கண்காட்சி எங்க நடத்துறாங்க அப்படின்னா நகராட்சி திடல் நியர் நியூ பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கு இல்லையா, அங்கதான் நடக்குது. சோ அங்க கண்டிப்பா போங்க. போகும்போது மறக்காம எல்லாரும் உங்க குழந்தைங்களையும் அழைச்சிட்டு போங்க. இது எல்லா ஊர் மக்களுக்கான அட்வைஸ் தான். அடுத்தது மூணாவது எங்க நடக்குது அப்படின்னா மயிலாடுதுறை. மயிலாடுதுறை மக்களே உங்களுக்கு ஜனவரியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த பிப்ரவரி டென்னு முடிய போகுது. எந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி இருக்கு இல்லையா, அந்த தருமபுரம்ல தான் நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் போய் பார்த்து நல்ல புத்தகங்களை வாங்கிட்டு வாங்க. அடுத்து காஞ்சிபுரம் மக்கள் இங்க இருக்கீங்க இல்லையா, நிறைய பேர் காஞ்சிபுரத்துல இருந்தவங்க சென்னையில கூட வந்து வாங்கியிருப்பீங்க. அங்க மிஸ் பண்ணிட்டீங்களா கவலையே படாதீங்க. உங்களுக்கு இப்ப நடந்துட்டு இருக்கு. எங்க அப்படின்னா ஜான்வரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து பிப்ரவரி டென் வரைக்கும் நடக்குது. நம்ம அண்ணா காவல் அரங்க மைதானம் இருக்கு இல்லையா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அந்த வளாகம், அங்கதான் நடக்குது. கண்டிப்பா நீங்களும் போய் வாங்கிடுங்க. அடுத்தது திருவாரூர் மக்கள் உங்களுக்கான இது நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இனிமே நீங்க வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். அடுத்து நம்ம திருநெல்வேலி மக்களே, இது உங்களுக்கான பெஸ்ட் ஒன். ஜான்வரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து பிப்ரவரி டென் வரைக்கும் நடக்குது. எங்க நடத்துறாங்க அப்படின்னா நெல்லை வர்த்தக மையம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நடக்குது. ஸோ கரண்டா இந்த அஞ்சு மாவட்டங்கள்ல நடந்துட்டு இருக்கு. டைம் ரொம்ப கம்மியா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா ஸ்டால்ஸும் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, பெஸ்ட் புக்கை வாங்குங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில புத்தகங்களை அறிமுகப்படுத்துறேன். இந்த புத்தகங்கள்லாம் பாக்குறோம் அப்படின்னா எவர் கிரீன் கிளாசிக் புத்தகம் அப்படின்னே சொல்லலாம். சோ இதுல இருக்கிற புத்தகங்கள் கிடைச்சது அப்படின்னா மிஸ் பண்ணாம நீங்க ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். முதல் புத்தகம் என்னது அப்படின்னா ஜே ஜே குறிப்புகள். சுந்தர ராமசுவாமி அவர்கள் எழுதின ஜே ஜே குறிப்புகள். இது one of the classic novel. யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா Kalachuvadu பதிப்பகம். இந்த வருஷம் காலச்சுவடுல வித்த நல்ல புத்தகங்கள் என்னென்ன அப்படிங்கறத நேத்தி ஒரு வீடியோல நான் கொடுத்திருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, அதையும் செக் பண்ணுங்க. இது எவர் கிரீன் கிளாசிக்கான ஒரு புத்தகம், நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா. இது வந்து ஜே ஜே குறிப்புகள் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நல்லா வித்துட்டு இருக்கிற ஒரு புத்தகம். புத்தகத்தின் விலை பாக்குறோம் அப்படின்னா இருநூத்தி எண்பது ரூபாய். கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு கிளாசிக் நாவல். அடுத்த புத்தகம் என்னதுன்னா ஒரு சுயசரிதை. யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஏ பி ஜே அப்துல் கலாமும் அருண் திவாரி அப்படிங்கிறவங்களும் சேர்ந்து எழுதின ஒரு புத்தகம் அக்னி சிறகுகள். இதுவும் one of the best book. எல்லார் வீட்லயும் இந்த ஒரு புத்தகம் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எதனால அப்படின்னா இந்த புத்தகத்துல பாக்கணும் அப்படின்னா ஒரு கடைக்கோடி ராமேஸ்வரத்துல ஒரு பிறந்த ஒரு ஆளு ஒரு பெரிய சயின்டிஸ்டா எப்படி ஆனாரு அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிற ஒரு ஒரு தருணமும் நம்ம மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்மளாலையும் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ட்டு நினைக்கிற அளவுக்கு ஒரு புத்தகம். எல்லா வீட்லயும் திருக்குறள் இருக்கிற மாதிரி கண்டிப்பா இந்த புத்தகம் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா சுந்தர ராமசுவாமி அவர்கள் எழுதிய ஒரு புளிய மரத்தின் கதை. இதுவும் one of the classic novel தான். இதுவும் வந்து Kalachuvadu பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தின் விலை பார்க்கறோம் அப்படின்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய். இந்த புத்தகம் பார்க்கறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமா இருக்கும். மொத்தமா எத்தனை கதைகள் இருக்கு அப்படின்னா பதினாலு, கிட்டத்தட்ட பதினாலுல இருந்து பதினஞ்சு அத்தியாயங்கள் இருக்கும். ஆனா ஒரு ஒரு அத்தியாயமும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு கனெக்ஷனே இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு அத்தியாயம் ஆரம்பிக்கும், அந்த அத்தியாயம் முடியும் போதே அந்த கதை வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கதை ஆரம்பிக்கிறதுல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிற ஒரு விஷயம் என்னது அப்படின்னா அதுதான் இந்த புளிய மரம். ரொம்ப அருமையான புத்தகம், கட்டாயம் வாசிக்க வேண்டிய இன்னொரு கிளாசிக் நாவல்னா இந்த ஒரு புளிய மரத்து கதையை சொல்லலாம். அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா கோபல்ல கிராமம், கி ராஜா நாராயணன் அவர்களால் எழுதிய அனதர் கிளாசிக் நாவல். இதுவும் வந்து Kalachuvadu பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய விலை பார்க்கறோம் அப்படின்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய். இதோட மெயின் கான்செப்ட் என்னது அப்படின்னா ஒரு காடு எப்படி ஒரு ஊரா மாறுது, எப்படி ஒரு நகரமா மாறுது, இப்ப நம்ம இருந்துட்டு இருக்கிற இடம் கூட ஒரு காலத்துல காடாதான் இருந்திருக்குமோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு யோசிக்க வைக்கிற ஒரு புத்தகம் தான் என்னது அப்படின்னா இந்த கோபல்ல கிராமம் அப்படிங்கிற புத்தகம். அடுத்து one of the favourite book என்னது அப்படின்னா சஞ்சாரம், s.Ramakrishnan அவர்களால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துக்கு அவர் எழுதினதுனால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது இவருக்கு கிடைச்சிச்சு. இந்த புத்தகத்தின் விலை பார்க்கிறோம் அப்படின்னா முன்னூத்தி அறுபது ரூபாய். இதனுடைய மெயின் கான்செப்ட் என்ன இருக்கும் அப்படின்னா நாதஸ்வர வித்வான்கள் பத்தின ஒரு மைக்ரோ ஹிஸ்டரி அப்படின்னே சொல்லலாம். நிஜமாவே இவர் கூறியிருக்கிற இந்த கதையெல்லாம் நடந்துச்சா நடக்கலையா அப்படின்னு நம்ம யோசிக்கிறதெல்லாம் தாண்டி அவர் இவ்வளவு ஆராய்ச்சி செஞ்சிருக்காரு, நிஜமாதான் இருக்கும் அப்படின்னு அவருடைய எழுத்து நடை நம்மள நிறைய நேரத்துல அவருடைய எழுத்துக்கள் மூலியமா நம்மள நம்ப வைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கட்டாயம் வாசிக்க வேண்டிய இன்னொரு பெஸ்ட் புக் என்னது அப்படின்னா சஞ்சாரம். அடுத்து இன்னொன்னு என்னது அப்படின்னா ஒரு செல்ஃப் ஹெல்ப் புக், உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி, இங்கிலீஷ்ல the power of your subconscious mind. இது வந்து ஒன் மில்லியனுக்கு மேல வித்த ஒரு புத்தகம். மெயின் கான்செப்ட் என்னது அப்படின்னா நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டை மாத்தினா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் நமக்கு ஏத்த மாதிரி மாத்த முடியும் அப்படின்னு சொல்ற ஒரு புத்தகம் தான் என்னது அப்படின்னா உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி. யார் எழுதியிருக்காங்கன்னா ஜோசப் மாஃபி அப்படிங்கிறவங்க எழுதி. அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா சுஜாதா சார் எழுதின ஸ்ரீரங்கத்து தேவதைகள். இந்த புத்தகத்தை நான் எதனால சொல்றேன் அப்படின்னா இப்ப நீங்க நிறைய கதைகள் படிக்கலாம். உண்மை மனிதர்களின் கதைன்னு அறம் இருக்கலாம், அப்புறமேட்டுக்கு நிறைய எக்ஸ்ட்ரா வந்து அவங்க பயணங்கள்ல சந்திச்ச நிறைய பேரை பத்தி சில புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் உண்மை மனிதர்களின் கதைன்னு நிறைய எழுதுவாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே முன்னோடியா இருந்தது எந்த புத்தகம் அப்படின்னா சுஜாதா சார் எழுதிய ஸ்ரீரங்கத்து தேவதைகள் தான். எதனால அப்படின்னா அவர் ஸ்ரீரங்கத்துல இருந்தபோது அவர் பார்த்த சில தேவதைகள், அது பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் சொல்லியிருப்பாங்க. அவங்க அவருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அதை தான் வந்து ஸ்ரீரங்கத்து தேவதைகளா கொடுத்திருப்பாங்க. சோ இதை பேஸ் பண்ணி தான் இப்ப வர நிறைய கதைகள் வந்து உண்மை மனிதர்களுடைய கதைகளா எழுதிட்டு இருக்காங்க. சோ எல்லாத்துக்கும் இதுதான் முன்னோடியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இதையும் நீங்க வாங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கறதா என்னுடைய கருத்து. இந்த புத்தகத்தின் விலை பார்க்கிறோம் அப்படின்னா நூத்தி அறுபது ரூபாய்.
இன்னொன்னு அடுத்து ஒன் ஆஃப் the classic நாவல்னு சொல்லலாம். அது வந்து நாவல் அடிப்படையில வராது, இதிகாசம் அப்படிங்கிறதுல வருது. எதனால இது இதிகாசம்னு சொல்றோம் அப்படின்னா, எப்பயோ இந்த விஷயங்கள் கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல நடந்திருந்தா மட்டும்தான் அதை நம்ம வந்து இதிகாசம்னு சொல்லுவோம். அப்படி ஒரு இதிகாசம் தான் என்னது அப்படின்னா கள்ளிக்காட்டு இதிகாசம். வைரமுத்து சார் எழுதியிருக்காங்க. புத்தகத்தின் விலை பாக்குறோம் அப்படின்னா முந்நூறு ரூபாய். எதனால இந்த புத்தகத்தை நம்ம படிக்கணும் அப்படின்னா, இது சின்ன வயசுல வைரமுத்து சார் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை தான் ஒரு புத்தகமா எழுதியிருக்காரு. ஆனா ஒரு ஒரு இடத்துலயும் அவர் வந்து நம்ம அந்த கிராமத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாரு அப்படின்னு தான் சொல்லணும். பேயத்தேவராகட்டும், அங்க வளர்க்குற ஆடு மாடு, அவங்க குழந்தைங்க எல்லாருமே நம்ம படிக்கும்போது இப்படி ஒருலாம் ஒரு கிராமத்துல நம்ம போய் ஒரு அங்க அந்த கிராமத்திலே வாழ்ந்த ஒரு ஒருத்தவங்களா நம்ம அந்த இதுல இருந்துட்டு வருவோம். ஆனா ஒரு நடை உள்ள ஒரு புத்தகம் தான் இந்த கள்ளிக்காட்டு இதிகாசம். இது கூட கருவாச்சி காவியம்னு இருக்கும். இது ரெண்டுத்தையும் தான் வைரமுத்து சார் எழுதின இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்தகம் கிடைச்சாலும் கண்டிப்பா வாங்கி படிங்க. கண்டிப்பா இது உங்களை வந்து வேற ஒரு உலகத்துக்கு அழைச்சிட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த புத்தகம் மாதொரு பாகன். என்னோட எல்லா புக் ரெக்கமெண்டேஷன்லயும் இந்த புக்கை நான் மிஸ் பண்ணதே கிடையாது. அப்படி ஒரு புத்தகம் தான். இதோட கடைசியில பாக்குறோம் அப்படின்னா ஒரு பெரும் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசியிருப்பாரு. அதை பேசினதுனால இந்த புத்தகத்துக்கு தடை வந்தது. பிறகு பல போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த புத்தகம் திரும்பவும் மறுபரிசீலனை பண்ணி திரும்பவும் வந்து விற்பனைக்கு வந்தது அப்படின்னு சொல்லணும். ஆனா இதை நீங்க படிச்சாதான் அதோடைய முழு சாராம்சம் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் மாதொரு பாகன். அடுத்து ரொம்ப முக்கியமான எழுத்தாளருடைய முக்கியமான புத்தகம் என்னது அப்படின்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், ஜெயகாந்தன் சார் எழுதினது. இது கூட உங்களுக்கு வந்து ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படிங்கிற ஒரு புக் இருக்கும் தெரியுமா, அது கிடைச்சாலும் கட்டாயம் வாங்க. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். அந்த ஒரு மனிதன் ஒரு வீடு பாக்குறோம் அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவா இருக்கும். நம்மளை சுத்தி இவ்வளவு பேர் பாசிட்டிவா இருந்தா அந்த கதை வந்து சுவாரஸ்யமா கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சா முடியும் அப்படிங்கிறத காட்டியிருப்பாரு ஜெயகாந்தன். இதுல இந்த புத்தகம் பாக்குறோம் அப்படின்னா அக்னி பிரவேசம் அப்படின்னு அவர் ஒரு சிறுகதை எழுதியிருந்தாரு. அந்த சிறுகதை எழுதினதுக்கு அப்புறம் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானாரு. ஆஹ் ஐயோ சர்ச்சையாயிடுச்சு, இனிமே அந்த ஜேர்னரை நம்ம தொடக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா மனுஷன் நீ சிறுகதை தானே எழுதினா சர்ச்சையாவது, அடுத்து அதோட செகண்ட் பார்ட்டா நான் ஒரு புக்கே எழுதின பாரு அப்படின்னு எழுதின ஒரு புத்தகம் தான் சில நேரங்களில் சில மனிதர்கள். இதுவும் வந்து kalachuvadu பதிப்பகம், இதுவும் kalachuvadu பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. புத்தகத்தின் விலை நானூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய். சோ இதெல்லாம் தான் எப்போதுமே எவர் கிரீனா இருக்கிற கிளாசிக்கான புத்தகங்கள். கட்டாயம் இதையும் நீங்க வாசிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி எந்தெந்த பதிப்பகங்கள்ல எந்தெந்த புக் நல்லா வித்துது அப்படின்னு ஒரு வீடியோல நான் போன போன வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவும் செக் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்து சீக்கிரம் கிளம்புங்க. இந்த books எல்லாம் கிடைச்சா கட்டாயம் வாங்கி வாசிங்க. பல புத்தகங்களை படிப்போம், வாழ்க்கையை நேசிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.